Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
சமீபத்தில் வந்து நீதிபதி சந்துரு அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை வந்து முதலமைச்சரை பார்த்து கொடுத்திருக்கிறார். அது வந்து ஒரு தனிநபர் அறிக்கை. அது அரசு பள்ளிகளில் நாங்குநேரி பள்ளியில் ஒரு கொலை முயற்சி நடந்தது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதை ஒட்டி தான் வந்து இந்த பிரச்சனையில ஒரு ஏதோ ஒரு பெரிய சிக்கல் இருக்குது, பள்ளி வளாகங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய சாதிய ரீதியான பிரச்சனைகள் வந்திருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அடையாளம் கண்டு அதில் ஏதோ ஒரு தீர்வை தேடி அரசு முயற்சிக்குது. அதுக்கான ஒரு முயற்சி. இப்போ அது வந்த உடனேயே இன்னொரு பக்கம் எதிர்ப்பும் வந்துருச்சு. அவர் h raja வந்து இன்னைக்கு பேசியிருக்கிறார், இது வந்து நெத்தியில வந்து திலகம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க, கயிறு கட்டக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் முருகன் கோயிலில் கயிறு கட்டியிருப்பாங்க, அல்லது வந்து வேற நேர்ந்துக்கிட்டு கயிறு கட்டியிருப்பாங்க, காப்பு கட்டியிருப்பாங்க. எத்தனையோ வகையில அது இந்து மதம் சார்ந்த நம்பிக்கையாக இருக்கிறது. அப்போ இந்த அறிக்கையை வந்து மொத்தமாக வந்து ஒரு எவாஞ்சலிக்கல் சர்ச்சோடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, மதமாற்ற கும்பலுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, பிற மதத்தவருடைய தலையீடு இருக்குது, இந்து மதத்துக்கு எதிராக இருக்குது என்பது போல. அதனால இந்த அறிக்கையை மொத்தமாக வந்து தமிழக அரசு நிராகரிக்கணும் அப்படின்னு அவரும் பேசியிருக்கிறார். இதன் பிறகுதான் அதன் மீது ஒரு கவனம் வந்திருக்குது. உங்களுடைய பார்வை என்ன அந்த அறிக்கை, h ராஜாவுடைய விமர்சனம்?
h raja அப்படி பேசுனதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், பாரதிய ஜனதாவினுடைய அந்த சோசியல் இன்ஜினியரிங்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்தியா முழுவதும் சாதிய ரீதியாக மத ரீதியாக எந்த இடத்துல நம்ம என்ன பேசணும், மதம்னா அவங்க இந்துத்துவா தான்.
Caste conscious is Hindu conscious அப்படின்றாங்க. சாதி உணர்வு தான் இந்து உணர்வு அப்படின்றாங்க.
ஆமாம். அப்போ அந்த ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து எது ஆதிக்க சாதி, ஒவ்வொரு தொகுதி ஒரு மைக்ரோ லெவல்லேருந்து மேக்ரோ லெவல் வரைக்கும் அந்த சாதிய அணிதிரட்டலை வைத்துத்தான் அவர்கள் வந்து இந்த இந்து உணர்வை ஒற்றுமையை வந்து உருவாக்க வந்து விரும்புகிறாங்க. இந்துக்களே ஒன்றுபடுங்கள், இந்துக்களே உங்களுக்குள்ள வந்து சாதி மறுப்பு திருமணங்கள் செய்யுங்கள், இந்துக்களே நீங்கள் வந்து தீண்டாமை அப்படி அவங்க சொல்றது இல்லை. இப்போ ஆர்எஸ்எஸ் 25 வந்தால் 100 வருஷம் ஆக போகுதுன்னு சொல்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் தன்னுடைய உறுப்பினர்களுக்கு ஒரு விதி அறிவிக்கலாமே. ஆர்எஸ்எஸ் இந்து ஒற்றுமை பேசுது இல்லை, இனிமே வந்து ஆர்எஸ்எஸ் உறுப்பினர்கள் சுயம் சேவர்கள் அத்தனை பேரும் சாதி மறுப்பு திருமணம் மட்டும்தான் செய்ய வேண்டும், அது தலைவர்லேருந்து தொண்டர் வரைக்கும். இப்படி ஒரு விதிமுறையை கொண்டு வர்றதுக்கு ஆர்எஸ்எஸ் தயாரா?
ஆனா அவங்க சாதி மறுப்பு திருமணம் செய்யறதை தடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஆர்எஸ்எஸ் பயிற்சி கூட்டங்கள் எங்கேயுமே இல்ல, ரைட்டு.
இல்லை, நான் கேட்க வர்றது இந்து ஒற்றுமையினுடைய அர்த்தம் என்ன?
ஆனா அவர்கள் பயிற்சி அளிக்கிற இடத்துல நாங்க பாகுபாடு காட்டுவதில்லை. உணவு கூட எல்லாருக்கும் பொதுவான உணவு தான்.
அதெல்லாம் அதுக்கு நீங்க வந்து
புளியோதரையா இருந்தாலும் சரி, லெமன் சாதமா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் பொதுவாக தான் போடுறோம்னு தானே சொல்றாங்க.
அது நீங்க ஷாகாவுக்கு போய் நீங்க தயிர் சாதமோ லெமன் சாதமோ சாப்பிட்டு சமத்துவத்தை பார்க்குறோன்னு அவசியம் இல்லை. போனீங்கன்னா பாய் கடையிலே வந்து எல்லா சாதியும் வந்து பிரியாணி ஒன்றா தான் வந்து சாப்பிட்றாங்க. இல்லை ஆட்டுக்கால் சூப்பா அல்லது பீஃப் வறுவலா, இதெல்லாம் வந்து மக்கள் ஒன்றா தானே சேர்ந்து சாப்பிட்றாங்க. இப்போ நான் சொல்ல வர்றது பாரதிய ஜனதா உருவாக்க விரும்பக்கூடிய அந்த சோசியல் இன்ஜினியரிங்க்கு சாதி முக்கியம். அப்போ இந்த சாதி படிநிலை முக்கியம். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து கவுண்டர்களை குறிவைத்து அண்ணாமலை. அப்போ எடப்பாடிக்கு வந்து அங்கே கோவை வட்டாரத்தில் வந்து செல்வாக்கு இருக்குன்னு சொன்னால் அதை வைத்து கொண்டு கூட்டணி. அப்புறம் வந்து தென் தமிழகத்தில் வந்து முக்குலத்தோருக்கு வந்து தினகரன், ஓபிஎஸ் இவர்கள் அந்த சமூக வாக்குகள், நயினார் நாகேந்திரன்.
நயினார் நாகேந்திரன்,
அப்புறம் இவங்க தேவேந்திர குல வேளாளர்களுக்கு கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், அப்புறம் நாடார்களுக்கு அவருங்க.
tamilisai soundarajan, பொன் ராதாகிருஷ்ணன்.
அப்புறம் வந்து யாதவுக்கு அவர் பேர் என்ன, தேவநாதன் யாதவா அவர், ஏசி சண்முக முதலியார், அப்புறம் இவர் வந்து பச்சைமுத்து உடையாறு. இவங்கெல்லாம் நேராக வந்து சாதியை வந்து முன்னிறுத்தக்கூடியவர்கள், நேரடியாகவோ மறைமுகமாகவோ. அப்போ இந்த அணி சேர்க்கை இருந்தாதான் நீங்கள் வந்து பேரளவுக்கான ஒரு இந்து ஒற்றுமையை வந்து கொண்டு வர முடியும். அந்த இந்து ஒற்றுமை கற்பனையாக முஸ்லீம்களையோ கிறிஸ்தவர்களையோ மைனாரிட்டி மக்களையோ எதிரிகளாக கட்டமைத்து தான் இவங்க வந்து இவ்வளோ நாள் வந்து தங்கள் தொழிலை வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து இந்த அறிக்கை வந்து ஒரு ஆப்பு வைக்கிறது என்பதனால தான் h raja முந்திரி கொட்டை மாதிரி இதை வந்து முன்வைத்து இந்த அறிக்கை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வந்து இது ஒரு பெந்தகோஸ்தே அறிக்கை அப்படின்னு சொல்லி முற்றிலுமாக புறந்தள்ளுறாரு.
இப்போ நம்முடைய கலாச்சாரத்தை பாதுகாக்கணும், நமக்குன்னு ஒரு மரபு இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ திருச்செந்தூரில் முருகன் கோயிலுக்கு போகிறாங்க அப்படின்னா சும்மா போயிட்டு வர மாட்டாங்க. போனாங்கன்னா அங்கே ஒரு கயிறு இருக்கும், கருப்பு கயிறு வாங்கி கையில் கட்டிப்பாங்க. ஒரு டாலர் போட்ட ஒரு கயிறு ஒன்று போட்டுப்பாங்க. அங்கே திருநீறு இருக்கும், குங்குமம் இருக்கும், வச்சுட்டு வருவாங்க. ரெகுலராக சாமி கும்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போகிற பசங்க இருப்பாங்க. ஸ்கூல் வளாகங்களுக்குள்ளேயே பிள்ளையார் கோயில் இருக்குது, அம்மன் கோயில் இருக்குது, சர்ச் இருக்குது. அவங்கவுங்க அவங்கவுங்க நம்பிக்கைகளினூடாக போகிறாங்க. இதெல்லாம் கூடாதுன்னு சொல்லும்போது அது பிரச்சனையாகுது இல்லை?
நீங்கள் வந்து இந்த அறிக்கையை பற்றி நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்தாதான் இந்த ஒரு நபர் கமிஷனான நீதிபதி சந்துரு அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு, அதை h raja எப்படி திசை திருப்புகிறார் அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். இந்த சனாதன தர்மம் உருவாக்கிய சாதின்றது இந்த தென்மாவட்ட கலவரங்களுக்காக நான் ஒரு 10 நாள் வந்து புதிய ஜனநாயகம் பத்திரிகைக்காக ரிப்போர்ட் எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். ஒரு தோழர் கூட வந்தார். இரவு முழுக்க அங்கே கிராமங்களில் தான் தங்குவோம். 2 தரப்பு மாணவர்களையும் பார்த்துருக்குறோம். அப்போ வந்து சங்கரங்கோயிலில் வந்து ஒரு தலைமை ஆசிரியருடைய ஒரு பையன், அவனை வந்து அவன் வந்து மைனர் பையன், அவனை வந்து பிடிச்சி பாளையங்கோட்டை ஜெயிலில் வந்து வச்சிருக்கிறாங்க. அந்த பையன் வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவன். அப்போ எதிர்முகாம் வந்து சிறைக்குள்ளேயே அவனை தாக்குறது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ண உடனே அவன் சாப்பிட்ற அலுமினிய தட்டை வந்து உடைச்சி வந்து இவன் முந்திக்கிட்டு இவன் வந்து தாக்குறான். அப்போ இந்த சம்பவம் தொடர்பாக அங்கே மாணவர்கள் எல்லாம் வந்து பேசும்பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, சார் கிளாஸில் வந்து இருப்போம், அது கழிப்பறையாக இருக்கட்டும் பள்ளிச்சோறாக இருக்கட்டும், அதில் வந்து இந்த சாதிய வன்மத்தை இருக்கக்கூடிய வாசகங்களை வந்து பசங்க வந்து எழுதுவாங்க. மற்ற பிரிவு பட்டியலின மாணவர்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் இருக்குது. அது ஸ்கூலில் வந்து கிளாஸில் வந்து ஓப்பனாக வந்து சுற்றறிக்கை வரும், இந்த மாதிரி ஸ்காலர்ஷிப் வந்திருக்கு, அந்த யாரும் அந்தந்த மாணவர்கள் யாரெல்லாம் இருக்கீங்கப்பா
ஆமாம், அப்படிதான் சொல்லுவாங்க. சுரேஷ், ரமேஷ், மாடசாமி, முனுசாமி அதெல்லாம் வாங்க, எஸ்சி ஸ்காலர்ஷிப் வந்துருக்குது, எம்பிசி ஸ்காலர்ஷிப் வந்துருக்குது.
சொன்ன உடனே வகுப்பலையில் வந்து ஒரு பிரிவில் வந்து சிரிப்பலை வரும். என்ன சிரிப்பு, ஒரு எகத்தாளமாக, நீங்கள்லாம் வந்து இப்படி தானே ஓசியில் தானே படிக்கிறீங்க, ஒரு இருக்குதுங்க ஸ்காலர்ஷிப்பு இவங்களுக்கு இருக்குது, இவங்களுக்கு வந்து இல்லை, பள்ளி இல்லை.
இல்லை, எம்பிசிக்கு இருக்குது, ஓபிசிக்கு இருக்குது. அப்புறம் என்ன?
அப்போ வந்து இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து ஆரம்பித்து எப்படி அங்கே வந்து மாணவர்கள் இரு பிரிவாக வந்து பிரிஞ்சு நிற்கிறாங்க. ஆதிக்க சாதி, ஒடுக்கப்படும் சாதி, ஆதிக்க சாதி, பட்டியலின மாணவர்கள், இப்படி வந்து பிரிக்கப்படுறாங்க.
இது வந்து பல தளங்களில் வந்து இருக்குது. தென் மாவட்டங்களில் இது அதிகமாகவே இருக்குது. 90களுக்கு பிறகு தென் மாவட்ட கலவரங்கள் நடந்தது பிறகு, அப்புறம் வந்து சமூக வலைத்தளங்கள்லாம் வளர்ந்த பிறகு சாதிய இந்த அடையாளப்படுத்துதல் என்பது வந்து சாதி வெறியர்களால் தூண்டிவிடப்படுகிறது. நம்ம சாதிக்காரன் நம்மளாம் ஒரு இதாக பார்த்துக்கணும், நீங்களாம் நீங்கள் சேர்ந்துருக்கணும், ஏதாவது பிரச்சனை வந்தால் அண்ணன்ட்ட வந்து சொல்லு. அண்ணன் வந்து யார், வேலை வெட்டி இல்லாமல் இந்த மாதிரி பஞ்சாயத்து பண்ணக்கூடியவராக தான் வந்து இருப்பார். அப்போ நீ வந்து நம்ம சாதி ரீதியாக கேங்காக சேர்ந்துட்டோம், அப்போ நம்ம சாதிக்கு வந்து அடையாளம் வேணும். சரி, சைக்கிள் வந்து மஞ்சள் கலர் பெயிண்ட் அடி, அல்லது ப்ளூ அடி, அல்லது சிவப்படி, என்ன நம்ம சாதி கலரோ அதுக்கு வந்து அடி, கையில் அந்த கலரை வந்து கட்டு, நெத்தியில் அந்த கலரை போட்டுக்க, நீ முக்குலத்தோரனா அதுக்கு ஒரு நிறம், தேவேந்திர குல வேளான்னா அதுக்கு ஒரு நிறம், வன்னியர்னா அதுக்கு ஒரு நிறம், கயிறுலையும் வந்து நிறம், இப்படி அடையாளப்படுத்தியாச்சு. அப்புறம் நீங்கள் வந்து அப்புறம் என்ன, அப்புறம் செட்டு சேர்ந்தாச்சு, கேங் உருவாயாச்சு, உங்களுக்கு யூனிஃபார்ம் கொடுத்தாச்சு. அதுக்கு பிறகு ஏதாவது பிரச்சனைன்னு வந்ததுன்னா தகராறு வருமா வராதா? அப்போ இந்த பிஞ்சு மனதில் நஞ்சை விதைக்கக்கூடிய இந்த செயல்கள் வந்து இந்த 20 ஆண்டுகளில் வந்து நடந்திருக்குது. என்னதான் தமிழ்நாடு முற்போக்கு மாநிலம் இதெல்லாம் சொன்னாலும் கூட இந்த இது வந்து நடக்குது.
90களுக்கு பிறகு ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்குது.
அப்போ மாணவர்கள் இதுக்கு வந்து பலியாகிறார்கள். இப்போ இதே மாணவன்கிட்ட போய் நீட்டு பிரச்சனை பற்றியோ கல்வி தனியார் மயம் பற்றியோ எப்படி நமது நாடு வந்து சூறையாடப்படுகிறது, உனக்கு ஏன் வந்து வேலையின்மை வந்து உருவாகுது, இப்போ மோடி வந்த பிறகு வேலையில்லா திண்டாட்டம் ஏன் அதிகரிக்கிறது, இதெல்லாம் நீங்கள் சொல்லினாலும் அந்த மாணவனை நீங்கள் அணிதிரட்ட முடியும். இன்னொரு புறம் நம்ம இப்படி இருக்கிறது சாதி தான் காரணம், நாளைக்கு நம்ம செத்தாலும் தூக்கம் இதாக பிரச்சனைனாலும் சாதிக்காரன் தான் கூட வந்து நிற்பான், நம்ம கல்யாணம் பண்ணாலும் நம்ம சாதிக்குள்ளே தான் வந்து பண்ணணும். இப்படி வந்து இப்படியும் நீங்கள் அணிதிரட்ட முடியும். இது வந்து சுலபம். எது சாதி ரீதியாக மத ரீதியாக அணிதிரட்டுவது என்பது ரொம்ப சுலபம். அப்போ நீங்கள் ஏற்கனவே அவங்க வந்து ஒரு சாதிய சமூகம் இருக்குது, கிராமம் வந்து சாதியமாக இருக்குது, அங்கே ஏற்கனவே அந்த மாதிரி பிரிவினை சுவர்கள் இருக்கும் பொழுது அதை சுலபமாக நீங்கள் வந்து அதை கன்சாலிடேட் பண்ண முடியும், ஒரு போலரைசேஷன் வந்து செய்ய முடியும். அதை இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். பள்ளி இயங்குறது, அது டீச்சரு, ஹெட்மாஸ்டரு, சத்துணவு, அப்புறம் வந்து நீங்கள் வந்து ஸ்கூல் கேம்பஸ் வந்து யாருக்கு நீங்கள் வந்து பயன்படுத்த கொடுக்குறீங்க, இப்படி 1008 பிரச்சனைகள் வந்து அது வரும்பொழுது இது எல்லாம் சேர்ந்து இந்த மாணவர்களிடம் இந்த பிரிவினையை வந்து அதிகப்படுத்துகிறது. அப்போ இதை வந்து நீதிபதி சந்துரு கமிஷன் அதை நுட்பமாக ஆய்வு செய்து அதில் ஒவ்வொரு துறையிலும் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றதை வந்து கண்டுபிடித்து அதற்கு வந்து உரிய ஆலோசனைகளையும் அவர் வந்து சொல்லியிருக்கிறார்.
இப்போ நீதிபதி சந்துருடைய அறிக்கைக்கு வந்துடலாம். அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறார்? இப்ப நம்ம இவ்வளவு பிரச்சனைகள் பேசியிருக்கிறோம், இதுக்கு தான் அவர் தீர்வு சொல்றார். அங்க சாதி ரீதியான மோதல்கள் இருக்குது, பாகுபாடு இருக்குது, ஆசிரியர்களே வந்து சாதி பாகுபாடு பார்க்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க, HM துணைக்கு போறவங்களா இருக்கிறாங்க, இப்படியான ஒரு நிறுவனத்துக்குள்ளேயே இந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்குது, கிராமம்னா இன்னும் நெருக்கடி அதிகமா இருக்குது, இதெல்லாம் பார்க்கிறோம். இந்த பிரச்சனைகளை சரி செய்யறது வந்து அது அவ்வளவு ஈஸியான விஷயமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. சமூகமே சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு பணியா இருக்குது. அரசு மட்டுமே இதை செஞ்சிட முடியுமான்ற கேள்வியும் இருக்குது. இவர் என்ன தீர்வுகள் செஞ்சிருக்கிறார்? அவர் அது நடைமுறைக்கு சாத்தியமா?
அந்த அறிக்கையை வந்து ஒரு 400-500 பக்க அறிக்கைன்னு நினைக்கிறேன். அதில் வந்து நான் அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் மட்டும்தான் வந்து படித்தேன், அதுதான் PDF கிடச்சிது.
அதில் அவர் சொல்லியிருக்கிற சாராம்ச விஷயங்கள், முதல்ல வந்து தனியார் பள்ளியோ அரசு பள்ளியோ அந்த பள்ளியின் பெயரில் வந்து சாதி ரீதியான பெயர் வந்து இருக்கக்கூடாது. நல்லழகு நாடார் மேல்நிலை பள்ளி அல்லது வந்து ஹிந்து காலேஜ்,
செட்டியார் பேர்ல இருக்கும், கவுண்டர் பேர்ல இருக்கும்,
இப்படி வந்து சாதியின் பெயரெல்லாம் வந்து இதெல்லாம் அரசு உதவி பெறும் பள்ளிகள் இந்த மாதிரி தான் இருக்குது. இவர் என்ன ரெக்கமெண்ட் பண்றாரு, அந்த பெயர்களில் சாதி பெயர் வந்து இல்லாமல் வந்து நீ வந்து செய்யணும். இப்போ புதுசாக யாராவது ஸ்கூலு காலேஜ் அப்ளை பண்ணுறாங்கன்னா இது ஒரு நிபந்தனையாகவே சொல்லிடலாம். இருக்கிறவங்கள அந்த சாதி பெயர்கள் அந்த பின்னோட்டை வந்து நீக்கும் விதமாக, இப்போ நல்லழகு நாடார் இருந்தால் நாடார் கட் பண்ணிட்டு நல்லழகு மேல்நிலைப்பள்ளி இப்படி வந்து வைக்கணும்னு சொல்லி அரசு வந்து முயற்சி எடுக்கணும். அது வந்து ஒரு காலம் அந்த பள்ளி நிர்வாகங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து அதை மாற்றணும் அப்படின்னு வந்து சொல்றார். இது வந்து ஒன்று. ரெண்டாவது, நீங்க சொன்ன வந்து அந்த கள்ளர் பள்ளி, ஆதி திராவிடர் பள்ளி, பழங்குடியினர் பள்ளி, இப்படி வந்து இந்த பெயர்களை எல்லாம் அழித்து விட்டு அரசு பள்ளி என்று வந்து மாற்றணும்.
ஒரே டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே கொண்டு வரணும்,
ஆமாம், இது பள்ளி கல்வித்துறையின் கீழே வந்து ஒரே ஸ்கூலாக வந்து இது வந்து கொண்டு வாங்க. இப்போ இடஒதுக்கீடை பொறுத்த வரைக்கும் இடஒதுக்கீடு வந்து +1 +2ல வந்து மாணவர்கள் வந்து 10th முடிச்சுட்டு வந்து குரூப் செலக்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து ஃபர்ஸ்ட் குரூப் இருக்கு இல்லையா, மேக்ஸ் சயின்ஸ் உள்ளடக்கிய அந்த குரூப், அதில் படித்தாதான் நீங்கள் இன்ஜினியரிங் அல்லது வந்து மெடிக்கல் வந்து போக முடியும்.
மெடிக்கல் போக முடியும்.
அதில் வந்து நீங்கள் ரிசர்வேஷனை வந்து நீங்கள் வந்து உறுதிப்படுத்தணும்.
மதிப்பெண் அடிப்படையில் தானே சேர்க்க முடியும்.
இப்போ முன்ன வந்து நம்ம கட் ஆஃப் மார்க்னு வச்சுருந்தோம்ல, அது வந்து ஓசிக்கு வந்து எவ்வளவு, எம்பிசிக்கு எவ்வளவு, பிசிக்கு எவ்வளவு, எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மார்க் 1.5 மார்க் தானே வந்து 2 மார்க் இவ்வளோ தானே வந்து குறையும். அதனால் அது பிரச்சனை கிடையாது. நான் அவர் என்ன சொல்ல வராருன்னா, இந்த பட்டியல் வகுப்பை சேர்ந்த மாணவர்கள்லாம் மற்ற குரூப்புன்னு சொல்லி போய் அப்படி போகிறது அப்படின்றது இல்லாமல் இதுலேயும் அவர்கள் இந்த உயர்கல்வி போகிறதுக்கு இந்த மாதிரியான ஃபர்ஸ்ட் குரூப்லையும் வந்து அவர்களை உறுதிப்படுத்தணும். முக்கியமாக அவர் சொல்லியிருக்கிறார், இந்த அறிவியல் வகுப்புகளில் அவங்களுடைய இடஒதுக்கீடை வந்து உத்தரவாதம் செய்யணும். ஒரு சமூகத்தில் முன்னேறிய பிரிவினர்கள் மட்டும் ஃபர்ஸ்ட் குரூப் படித்து போகிறதுன்ற மாதிரி இல்லாமல் எல்லா பிரிவினரும் ஒன்று சேர்ந்து இதில் போகணும் அப்படின்றதுக்காக அதை வந்து சொல்கிறாரு. அடுத்தது வந்து ஆசிரியர்களை வந்து தெரிவு செய்கிறாங்க இல்லையா, தெரிவு செய்யும்போது அவங்களுடைய கல்வி தகுதிகள் அந்த சப்ஜெக்ட் இதை மட்டுமே வைத்து நீங்கள் வந்து ரெக்ரூட் பண்ணக்கூடாது. அவருடைய சமூக கண்ணோட்டம் வந்து என்ன, பார்வை வந்து என்னவா இருக்குன்றதையும் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி தான் வந்து அவரை நீங்கள் வந்து ஆமாம் வாய்ப்பே கொடுக்கணும்.
சமூக நீதி குறித்து உங்களுடைய பார்வை என்ன? வாய்ப்பே கொடுக்கணும்.
அதையும் நீங்கள் வந்து அந்த அந்த ரெக்ரூட்மெண்ட் நாம்ஸில் வந்து சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து சொல்கிறாரு. அப்புறம் பிஎட் எம்எட்னு அந்த ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளில் இது போன்ற சாதிய ஏற்றத்தாழ்வு, இந்த மத ரீதியான வெறுப்புணர்வு, இதையெல்லாம் வந்து எதிர்த்து வந்து ஆசிரியர்கள் வந்து எப்படி பணியாற்றணும் என்பதை அவங்களுடைய பாடத்திட்டத்திலையும் அவங்க வந்து கொண்டு வரணும், அதெல்லாம் கொண்டு வரணும்னு சொல்லி சொல்றாரு.
பயிற்சி காலத்திலே இதெல்லாம் வந்துடணும்.
அப்புறம் ஒரு வட்டாரத்துல வந்து எந்த ஆதிக்க சாதி பெரும்பான்மையா இருக்குதோ அந்த சமூகத்தை சேர்ந்தவர் வந்து ஹெச்எம்மா இருக்கக்கூடாது.
அது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லைல்ல.
ஏன் சாத்தியம் இல்லை? இப்ப எல்லா சமூகங்களையும் படிச்சவங்க இருக்கிறாங்க, ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, ஹெட்மாஸ்டர்ஸ் இருக்கிறாங்க.
அப்போ நீங்கள் அந்த இதில் வந்து இல்லாத ஒருத்தரை வந்து போடுறது ஒன்றும் பிரச்சனை இல்லையே. தமிழ்நாடு அப்படி பஞ்சமாக இருக்கா?
இல்லை, பஞ்சம்னு இல்லை, அது என்ன சிக்கல் வரும்? இவர் இந்த சாதியா இருக்கிறதுனால தான் பெரும்பான்மை மாணவர்களை வந்து அவர் இது பண்றாரு அப்படின்னா அவங்களுக்கு எதிராக ஒரு சாதி ரீதியான அணிதிரட்டல் நடக்கும்ல.
எதிராக எப்படிங்க நடக்கும்? அந்த சமூகத்தை சாராத ஒருத்தரை போடுறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து சிறுபான்மையாக இருக்கக்கூடிய அந்த சாதிகளை சேர்ந்த மாணவர்களுக்கு, அது மதமோ சாதியோ, அவர்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை தரும்.
அப்போ வட மாவட்டங்கள்ல இருந்து தென் மாவட்டத்துக்கு போட்டிங்கன்னா கூட இங்கே பெரும்பாலும் அங்கே இல்லாத சாதிகள் இங்கே இருப்பாங்க. அவங்க ஒரு நியூட்ரலாக இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஆனால் அங்கேருந்தே போடும்போது அது ஏதோ ஒரு சார்புன்னு
அதெல்லாம் தாராளமாக செய்யலாங்க. கவுண்டருக்கு வந்து தென் மாவட்டத்தில் போடுங்க, நாடாரை வந்து வட மாவட்டத்தில் போடுங்க, வன்னியரை வந்து தேனியில் போடுங்க. அப்போ நீங்கள் இந்த மாதிரி மாறி மாறி போடும்போது வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து பெற்றோர்களும் சரி மாணவர்களும் சரி இந்த முறைக்கு வந்து பழக்கப்படுவாங்க.
ஒரு இடத்துல செட்டில் ஆக விடாதீங்க, குறிப்பிட்ட காலத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க அப்படின்னு.
டிரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்டே இருக்கணும்.
இப்போ அவங்களுக்கு சிரமம் இல்லை. நீ ஒரு இடத்துல ஒரு ஆசிரியர் வேலைக்கு வந்துட்டாருங்கிறதுக்காகவே வந்து அவரை வந்து 5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாத்துறேங்கிற மாதிரி பண்ணும்போது அவங்க பிள்ளைகள் இருக்கிறாங்க, படிக்கணும்.
இப்போ ஆசிரியர்களுக்கு நல்ல சம்பளம் கிடைக்குது இருக்கும் பொழுது இந்த இதெல்லாம் நீங்கள் வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அருவாளை எடுத்து இந்த மாதிரி வந்து வன்முறை இரத்த கலாச்சாரத்தை நோக்கி போயிட்டு இருக்கிற சூழல்ல அரசு ஊழியர்களை வந்து இடமாற்றம் வந்து செய்யணும்னு மற்ற துறைகளில் வந்து இருக்குது. அதை பள்ளி துறைக்கும் வந்து கொண்டு வருவது வந்து குறிப்பாக எல்லாத்துக்கும் இல்லைன்னாலும் இந்த உயர் பதவிகள் இருக்கிறாங்க இல்லையா, மாவட்ட கல்வி அதிகாரி, அவங்களுக்கு தான் சொல்லியிருக்காரு. மாவட்ட கல்வி அதிகாரி, துணை அதிகாரி, அப்புறம் வந்து ஹெச்எம், இவங்களை குறைந்தபட்சம் இவங்களை வந்து அந்த மாதிரி வந்து செய்யணும். ஆசிரியர்களுக்கு நீங்கள் சொல்கிறது வந்து பொருந்தும்.
பள்ளி வளாகங்கள்ல வந்து கல்வி சார்ந்த பணிகளுக்கு மட்டுமே அனுமதி கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஊர்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஊர்ல பள்ளி வளாகம் மட்டும்தான் ஓரளவு பெரிய அளவுல இருக்கும். நிறைய நிகழ்ச்சிகள் அங்கதான் நடத்துவாங்க. அப்போ இப்போ RSS இருக்கிறாங்கன்னா அவங்க நடத்துவாங்க, அல்லது வந்து ஒரு இஸ்லாமிய பள்ளின்னா அவங்க அவங்க சார்ந்த நிகழ்ச்சி நடத்துவாங்க, கிறிஸ்தவர்கள் அவங்க சார்ந்த நிகழ்ச்சி, திருமணங்கள்லாம் நிறைய நடக்குது. இந்த மாதிரி அது வேற வழி இல்லைல்ல. இப்போ அதுல வந்து நீங்க கல்வி சார்ந்த நிகழ்ச்சிகள் மட்டும்தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அது ஊருக்கே அது ஒரு அசௌகரியமா மாறும்.
கண்டிப்பாக அதை வந்து கடைபிடிக்கணுன்றதான் என்னுடைய கருத்து. ஏன்னு கேட்டிங்கன்னா, RSSனுடைய முகாம்கள், கேம்பு எல்லாமே வந்து ஏதோ ஒரு கல்லூரியிலேயோ ஸ்கூல்லேயோ தான் வந்து நடக்குது. இப்போ விஜய் வந்து ஒரு பிறந்த நாள் வந்து குருநானக் காலேஜில் வந்து எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி வச்சுட்டு அப்புறம் வந்து ஜெயலலிதா வந்து தடை போட்ட பிறகு அவர் பயந்து போய் பின்வாங்கிட்டு போயிடுறாரு. இப்படி நடிகர்கள் பிறந்த நாளுக்கு கொடுக்கறது, RSSக்கு கொடுக்கறது, மதம் சார்ந்த பிரச்சாரங்களுக்கு வந்து கொடுக்கறது, இதெல்லாம் வந்து தடை செய்யணும்னு அவர் சொல்றது வந்து முற்றிலும் வந்து சரியானது. அதாவது கல்வி, பள்ளி, மாணவர்களுடைய அந்த எதிர்காலம் இது குறித்த நிகழ்வுகளுக்கு மட்டும்தான் அதை அனுமதிக்குமே தவிர இதை தாண்டி மற்ற எதுவும் நீங்க வந்து கொடுத்தீங்கன்னு சொன்னாலே சாதி மதமும் உள்ள வந்துடும்.
இது அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள் வரைக்கும் கூட ஓகே தான்.
இல்லை, தனியார் பள்ளிகள் கல்லூரிகளையும் அதை வந்து செய்யணும். ஒரு மதத்தை நான் ரெப்ரசன்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய RSSக்கு வந்து ஒரு தனியார் கல்லூரியாகவே இருக்கட்டும். அங்கே வந்து என்ன வேலை, இந்து முன்னணிக்கு என்ன வேலை, பஜ்ரங் தளுக்கு என்ன வேலை?
சிறுபான்மை பள்ளிகள் கல்லூரிகள்லாம் இருக்குது.
அதுலேயும் வந்து கல்வி சார்ந்து மட்டும்தான் நடத்தணும். அங்கேயும் நீங்கள் வந்து நற்செய்தி கூட்டங்களோ அப்படி வந்து கொடுத்தாங்கன்னா அதுவும் வந்து தவறு தான். அவர் சொல்லியிருக்கிறது படி, அவர் சொல்லியிருக்கிறது தெளிவாக சொல்லியிருக்கிறாருங்க, கல்வி பள்ளி சார்ந்த நிகழ்வுகளை தாண்டி வேற எதையும் வந்து அங்கே வந்து நடத்தக்கூடாது. அது குறைந்தபட்சம் அரசு பள்ளிகள்லையாவது அதை வந்து அமுல்படுத்தணும். தனியார் பள்ளிகளில் எப்படி செய்யணுன்றது அவர் எப்படி சொல்லியிருக்கிறாருன்னு எனக்கு தெரியல. என்னுடைய கருத்து, தனியார் பள்ளிகள் கல்லூரிகள்லையும் அதை வந்து செய்யணும். அதுதான் வந்து சரியா இருக்கும்.
இப்போ மதிய உணவு திட்டம் குறித்து சொல்லும்போது இப்போ ஏற்கனவே ஒரு சிஸ்டம் இருக்குது. இவர் முற்றிலும் வேற ஒன்று மாதிரி சொல்றாரு. அவர் வந்து அங்கங்க பள்ளிகளில் வந்து உணவு சமைச்சு விநியோகம் பண்றதுல தான் இந்த சாதி பிரச்சனைலாம் வருது. நீ ஒரு பஞ்சாயத்துக்கு பொதுவாக ஒன்றை வந்து வைங்க, அங்கேருந்து விநியோகம் பண்ணு, காமன் கிச்சன் வைங்க, அங்கேருந்து விநியோகம் பண்ணுங்க, இடஒதுக்கீடு கொண்டு வாங்க, பாகுபாடு இருக்காது, அவங்களுக்கும் யார் சமைச்சாங்க என்ன ஏதுன்னு தெரியாது, பிரச்சனை வராது அப்படின்ற மாதிரி சொல்றாரு இல்லையா? சிக்கல் ஏற்படுத்தாதா?
தமிழ்நாட்டில் கிராமப்புறங்களில் இருக்கிற பள்ளிகளில் இந்த சத்துணவு கூடங்களில் வந்து அந்த வட்டாரத்தை ஆதிக்க சாதி அல்ல வட்டாரத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சாதியினர் மட்டும்தான் வந்து சமைக்க முடியுன்றது வந்து ஒரு எழுதப்படாத விதியாகவே இருக்குது. ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் அங்கே சமைச்சிட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை, சாப்பிட மாட்டாங்க, பெற்றோர்கள் போராட்டம் அப்படின்ற பிரச்சனையினால இது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து இருக்குது. இப்போதைக்கு அவர் சொல்லி இருக்கிறது வந்து ஒரு முன்னேறிய நிலை கிடையாது. இப்போ இதை குறைக்கணும், இதுக்கு வந்து ஒரு தீர்வு கண்டுபிடிக்கணுன்றதுக்காக ஒரு பஞ்சாயத்து யூனியன் லெவலில் ஒரு காமன் கிச்சன் கொண்டு வந்து ஆமாம், அதில் வந்து சமைச்சிட்டு நீங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க.
ஒரு 10 பள்ளிகளுக்கு மாதிரி.
அதுக்காக நீ இருக்கிற ஸ்டாஃப் எல்லாம் வந்து குறைக்கணும் அப்படி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ரிசர்வேஷனும் அதில் வந்து நீங்கள் ஏற்கனவே வச்சிருக்கிறீங்கன்னா அதையும் அமல்படுத்துங்க. அவர் சொல்ல வர்றது ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு காமன் கிச்சன், அதுல இருந்து அந்த யூனியன் பஞ்சாயத்து யூனியனுக்கு வந்து நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க. இதன் மூலம் இந்த சிக்கல் பிரச்சனைகள் வந்து குறைக்க முடியும். கொஞ்ச காலத்துக்கு இப்படி நம்ம மாணவர்கள் பெற்றோர்களும் வந்து பழகும் பொழுது அதுக்கு பிறகு யார் சமைக்கிறா அப்படின்ற அந்த கேள்வி, அந்த ஏற்றத்தாழ்வு பார்க்கின்ற அந்த ஆதிக்க மனோபாவம் வந்து போகும்னு அவர் வந்து கருதுறாரு.
சாதி யாரு என்ன ஏதுங்கிறது வந்து பதிவேட்டில் இருக்கக்கூடாது, அதை வந்து பொதுவில் தெரியக்கூடாது அப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. இப்போ எனக்கு என்ன உனக்கு இடஒதுக்கீடு இருக்குது, யார் யாருக்கு இடஒதுக்கீடு இருக்குது எல்லாம் வாங்கன்னு சொல்லும்போது தெரியுது, அவங்களுக்கு தெரியுது. அப்படி இல்லாமல் தனியாக கூட கூப்பிட்டுக்கலாம்னு வைங்க. ஆனால் ஒரு கிராமம்னு இருக்கும்போது ஊர்லேருந்து வர்ற பசங்க யார், சேரிலேருந்து வர்ற பசங்க யார், குயவர் தெருலேருந்து வர்றவங்க யார், எல்லாமே தெரியதான் செய்யும். அதில் எப்படி அதை மறைச்சிட முடியும்? இப்போ சிட்டியில் நீங்கள் சொல்கிறது சரி,
அவர் சொல்ல வர பாயிண்ட் வந்து என்னன்னா, இப்போ நான் முதல்ல ஒரு உதாரணம் சொன்னேன் இல்லையா, ஸ்கூலில் வந்து ஸ்காலர்ஷிப் வருதுன்னு சுற்றறிக்கை வந்து கிளாஸ் ரூமுக்கு வர வேண்டிய அவசியம் என்ன?
தேவையில்லை.
தேவையில்லை. அப்போ அந்த ஆசிரியர் அந்த மாணவர்களை தனியாக கூப்பிட்டு நீங்கள் ஆஃபீஸுக்கு போய் அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி வந்து கேட்டு இது பண்ணுங்கன்னு தனியாக கூப்பிட்டு சொல்லலாம்ல.
அதுவும் எப்படி கூட முடியும்? கிளாஸில் வந்து தானே கூட முடியும். ஒன்று செய்யலாம், அவங்க வீடுகளுக்கே கடிதம் அனுப்பலாம். கிளாஸில் சேரும்போது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அக்கௌண்ட்லேயே வர்ற மாதிரி செஞ்சுட்டா கூட பிரச்சனை இருக்காது.
ஒரு மாணவன் வந்து என்ன சாதின்றது வகுப்பு வாரி சான்றிதழுக்காக தான் நம்ம பதிவு பண்ணுறோம். நல்லா புரிஞ்சுக்கங்க.
வகுப்பு வாரின்றது வந்து நீங்கள் கல்வி ரீதியாக சமூக ரீதியாக பின்தங்கி இருக்கிறீங்க,
உரிமை மறுக்கப்பட்டவர்களுக்கு உரிமையை பெறுவது
உங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு மற்ற உரிமைகள் கொடுக்கப்படுவதற்காகத்தான். அப்போ அதை வந்து நீங்கள் வந்து ஒரு கான்ஃபிடென்ஷியல் ரெக்கார்டாக தான் நீங்கள் வந்து அதை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறார். அதை நீங்கள் சொல்கிறது போல யதார்த்தத்தில் அந்த வட்டாரத்தில் எந்த தெருலேருந்து வரான் எந்த இதுலேருந்து வரான்னு எல்லாருக்கும் எல்லாம் தெரிய போகுது. அதனால் வந்து அதை நீங்கள் அஃபீஷியலாக நீங்கள் வந்து அது ஓப்பனாக அதை வந்து வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது, மாணவர்களை வந்து உள்ளே அமர வைக்கிறதே வந்து ஒரு அகர வரிசைப்படி அமர வைங்க.
அது சரியா இருக்குமா? வளர்த்தி வருஷப்படி உட்கார வைக்கிறதுல கூட ஒரு நியாயம் இருக்குது. குள்ளமா இருக்கிறோம் முன்னாடி உட்காந்துருக்கிறோம், உயரமா இருக்கிறோம்,
இப்போ உயரம் இதெல்லாம் கூட பிரச்சனை இல்லைங்க. அந்த சாதி ரீதியாக வந்து உட்காரக்கூடிய பழக்கம் இருக்குதுன்னு அவருடைய மாத்துறதுக்காக இதை வந்து சொல்றாரு.
அதை மாத்துறதுக்காக அப்படி சொல்றாங்க. சரி, ஒரு சஜஷன் இது.
இப்போ ஆமாம், மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் முதல் வரிசை, மற்றவங்க எல்லாம் அகர வரிசைப்படி ஆல்பாபெட்டிக்கல் ஆர்டர் படி வந்து உட்கார வைங்க அப்படின்னு வந்து அதை வந்து சொல்றாரு.
தேர்தல் நடத்தணும் அப்படின்றத சொல்றாங்க. தேர்தல் நடத்தினாலும் இதே சாதி பிரச்சனைகள் வரும் இல்லையா? நம்ம சாதிகாரன் தான் ஜெயிக்கணும், அதுக்கு எலெக்ஷன் வேலை செய்யுங்கன்னு சொன்னாங்கன்னா பிரச்சனை வந்துடாதான்னு.
அது வரத்தான் செய்யும். ஆனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதை மாற்றணும்.
இப்போ கேரளாவில் எஸ்எஃப்ஐ நிற்கிறாங்க, ஏபிவிபி நிற்கிறாங்க, காங்கிரஸ் உடைய மாணவர் அமைப்பு நிற்குது. இது எல்லாமே ஜென்ரலானது, இங்கே பிரச்சனை கிடையாது.
ஏபிபி பிரச்சனை.
ரைட்டு இல்லை சொல்கிறேன், எல்லாரும் இருப்பாங்கன்ற, அதில் முஸ்லீம்கள் இருக்க மாட்டாங்க, கிறிஸ்தவர்கள் இருக்க மாட்டாங்க, ஆனால் எல்லாரும் எல்லா சாதி கம்யூனிட்டியும் இருப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை, அந்த அந்த கம்யூனிட்டியில் உள்ளவங்க டாமினேட் பண்ணணும்னு நினைப்பாங்கல்ல,
அவர் சொல்லியிருக்கிற மற்ற பரிந்துரைகளையும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு நீங்கள் எலெக்ஷன் வச்சீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு பலன் வந்து கிடைக்கும். ஒவ்வொரு அதான் 500 மாணவர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு ஒரு சோசியல் வெல்ஃபேர் ஆஃபீஸர் அவர் வந்து நியமிக்கணும். அவர் வந்து அந்த பள்ளியில் வந்து மாணவர்களுடைய இந்த சாதி ரீதியான ஏற்றத்தாழ்வு, மத ரீதியான ஏற்றத்தாழ்வு, அப்புறம் வந்து போதைப்பொருள் பழக்கம், பாலியல் ரீதியான பிரச்சனைகள், இது மாணவர்கள் மத்தியிலிருந்து இந்த பிரச்சனைகளை எல்லாம் வந்து அகற்ற வேண்டும். அதை வந்து அவர் அட்ரஸ் பண்ணுவார்.
கவுன்சிலிங் கொடுக்கணுங்கிற வரைக்கும் சொல்கிறாங்க.
கவுன்சிலிங் கொடுக்கறது, இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது, டீச்சர்கள் அவங்க ஏதாவது இதில் தவறு பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து மேலே புகார், இந்த மாதிரி இதெல்லாம் அதை அவங்க வந்து நேராக மாநில தலைமைக்கு தான் அவங்க வந்து ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அப்புறம் இவங்களை எப்படி எலெக்ட் பண்ணணும், இவங்க எப்படி இவங்களை தேர்ந்தெடுக்கணும், அதுக்கெல்லாம் அரசு வந்து இதெல்லாம் வந்து உருவாக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் வந்து மாணவர்களுக்கு வந்து ஒரு மாணவர் மனசு அப்படின்ற மாதிரி ஒரு உதாரணத்துக்கு ஒரு புகார் பெட்டி. அப்போ மாணவர்கள் மனம் திறந்து தங்களுடைய பிரச்சனைகளை வந்து அடையாளம் தெரியாமல் அதில் வந்து புகாராக வந்து அது போடணும். அது இந்த ஆஃபீஸர் வந்து அதை திறந்து பார்த்து அதற்குரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான். அந்த மாணவருடைய அடையாளம் வந்து கடைசி வரை ரகசியமாக வந்து காக்கப்படணும்.
சமூக நீதி மாணவர் படைன்னு ஒன்று சொல்றாங்க இல்லையா?
சமூக நீதி மாணவர் படைன்றது வந்து ஒரு NSS NCC மாதிரி இந்த ஒன்றிய அரசினுடைய ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டுமே தனியாக வந்து ஒரு ஃபோர்ஸ் வந்து அமைக்கிறோம். இந்த ஃபோர்ஸ் வந்து என்ன செய்யுது அப்படின்னா, சமூக நீதி மாணவர் படை இந்த சாதிய பிரச்சனைகள் மத பிரச்சனைகள் இல்லாமல் நாமெல்லாம் வந்து மாணவர்கள், நாமெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்கள், நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு லட்சியம் இருக்குது, நமக்கு இப்படி ஒரு பாரம்பரியம் இருக்குது, நம்ம இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு பிரிவினைகள்லாம் பார்க்கறதில்ல, வெறுப்பு பேச்சு பேசுறதில்ல, நம்ம வந்து பாலின ரீதியாக சமத்துவத்தை வந்து நோக்கி போகணும். அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து பேசி நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு படை தான் அந்த படை.
பிரத்யேகமாக உங்களுக்கு பயிற்சி வகுப்புகள்லாம் நடத்தணும்னு சொல்றாங்க.
பயிற்சி வகுப்புகள், உங்களுக்கு யூனிஃபார்ம் இதெல்லாம் கொடுத்து ஒரு NCC NSS மாதிரி இதை வந்து செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது ஒரு நல்ல ஆலோசனை. அப்போ இதெல்லாம் செஞ்சீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமான ஒரு மாற்றத்தை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். அப்புறம் நீங்கள் தேர்தலுடைய வந்து பாசிட்டிவ் அம்சம் என்னன்னா, அந்த வயதிலேயே மாணவர்கள் வந்து தங்களை நிர்வகிக்கிறதுக்கும் ஒரு தலைமை பண்பை வளர்த்து கொள்வதற்கும், எனக்கு ஏன் நீங்கள் ஓட்டு போடணும்னு மற்ற மாணவர்கள்ட்ட கேட்கறதுக்கும் அவங்க வந்து இதில் பயிற்சி பெறுவாங்க. JNU எலெக்ஷன்லாம் அப்படி தான் நம்ம வந்து பார்க்குறோம். அதனால் இதெல்லாம் நடைமுறைப்படுத்தும் போது அது வந்து மாணவர் தேர்தல் நடத்தும் போது அது வந்து இப்போ உடனடியாக நடத்த முடியலைன்னாலும் பிற்காலத்திலேயாவது நடத்துவதற்கு வந்து இதெல்லாம் நான் அமல்படுத்திட்டு வந்து
ஏற்கனவே நடந்துகிட்டு இருந்தது. 90களில் தான் அதை நிறுத்தினாங்க. ஜெயலலிதா வந்த பிறகு தான் வந்து நிறுத்தினாங்க. ஓகே, இப்போ இதெல்லாம் செய்யறதுக்கு பெரிய அளவில் நிதி வேணும்னு இருக்கு இல்லையா? இப்போ சில விஷயங்களுக்கு நிதி தேவையில்லை, இருக்கிறத வச்சு செஞ்சிடலாம். ஆனால் இப்போ இந்த சமூக நீதி படை பிரத்யேகமாக ஒரு கவுன்சிலர் போடுறது, வெல்ஃபேர் ஆஃபீஸர் போடுறதுங்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட 38,000 பள்ளிகள் இருக்குது. இத்தனை பள்ளிகளுக்கு போடுறதுன்னா அதுக்கு 1,00,000 பேருக்கு மேலே ஆட்களை நியமிக்கணும். அவங்களுக்கு சம்பளம் எவ்வளோ, அவங்க கட்டமைப்புகள் தேவைப்படுது.
அந்த செலவு செய்துதான் ஆகணும். ஏன் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு கலவரம் நடந்ததுன்னா எத்தனை உயிரிழப்பு நடக்குது, எத்தனை உடைமை இழப்பு வந்து நடக்குது, அப்புறம் வந்து நம்ம எதிர்கால சந்ததி வந்து எப்படி ஒரு அபாயகரமான ஒரு மாற்றத்துக்கு வந்து உள்ளாகிறாங்க, அந்த இழப்பை ஒப்பிடும்போது இந்த செலவு வந்து ஒரு பெரிய செலவு இல்லை. பசங்க மத்தியில் மட்டும்தாங்க இயல்பாகவே இந்த ஏற்றத்தாழ்வு மதம்லாம் பார்க்கக்கூடிய அம்சமே கிடையாது. மாணவர்கள் இதை மாறிக்கொள்ளுகின்ற ஒரு பருவம், அவங்கள சுலபமாக இதை வந்து உணர்த்த முடியும். அவங்க இயல்பிலேயே வந்து இந்த சாதிய பிரிவினைக்கெல்லாம் எதிரானவர்கள் தான்.
ஓகே, நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறீங்க. இது அரசு செய்ய வேண்டிய பணி என்பதை தாண்டி சமூகமும் இதில் இணைந்து இதில் பயணிக்க வேண்டிய ஒரு விஷயமாவும் இருக்குது. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.